Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நூலகர்களின் பணிகளை பதிவு செய்யும் நான் கண்ட ஈழத்து நூலக ஆளுமைகள். எழுதி வாசிப்பவர் எஸ். சத்தியதேவன். நூலகம் என்றாலே அதனுடன் அமைதி என்பதும் சேர்ந்தே இருக்கும். நூலகத்திற்கான அமைவிடத்தின் தேர்விலும் அதன் வடிவமைப்பிலும் இந்த அமைதி என்பது முக்கிய இடம் வகிக்கும். நூலகம் என்பதை புத்தகங்கள் நிறைந்த அமைதியான கட்டடம் என்று எம்மில் பெரும்பாலானோர் புரிந்து வைத்திருக்கின்றோம். நூலகம் என்பது வெறுமனமே கட்டடங்களும் புத்தகங்கள் மற்றும் ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ள இடம் மட்டும்தான். உண்மையில் நூலகம் அமைதியாகத்தான் இருக்கின்றதா? அமைதியான இடத்தையா வரலாறு நெடுகிலும் ஆக்கிரமிப்பாளர்கள் குறிவைத்து சிதைக்கவும் அழிக்கவும் செய்தார்கள்? அமைதியாக இருந்த இருக்கின்ற இடத்தின் அழிவா உலக அறிஞர்களை பதைபதைக்கவும் கவலையடையவும் செய்தது செய்கின்றது. மனித சமுதாயத்தின் ஆகச்சிறந்த விலைமதிப்பற்ற சேகரம் திரட்டப்பட்ட அறிவு மற்றும் மக்களின் உண்மையான நம்பிக்கை ஆகியவையாகும். அவற்றை சேகரித்து பாதுகாத்து எதிர்காலம் அறிந்து கொள்ளும் வாய்ப்பையும் வழங்குவாயாக பல நூற்றாண்டுகளாக நூலகங்கள் செயல்படுகின்றன. இதன் வழி மனித சமூகத்தின் பண்பாடு மற்றும் நாகரிக வளர்ச்சியின் தொடர் இயக்கத்துக்கான உயிரோட்ட மையங்களாக இயங்கிக் கொண்டிருக்கும் சமூக நிறுவனங்களாக அவை தொழிற்படுகின்றன. சீனாவின் செஞ்சாங் மாளிகை, அலெக்சாண்டிரியா, நாலந்தா, யாழ் நூலகம், லெபனான், அண்மைக்கால பாக்தாத் நூலகம் என நூற்றுக்கும் மேற்பட்ட நூலகங்கள் ஆக்கிரமிப்பாளரால் அழிக்கப்பட்டதை கலாச்சாரப்படுகின்றோம். புத்தகங்கள் நிறைந்த அமைதி குடிகொண்டிருக்கும் கட்டடம் என்பதற்கும் அப்பால் நூலகம் தொழிற்படுகின்றதை நாம் கருத்தில் எடுப்பதில்லை. அமைதி நிலவும் சூழலில் அமைதியாக இருக்காமல் நூலகம் தொழிற்பட உதவுபவர்களாகவும் உழைப்பவர்களாகவும் இருப்பவர்கள் நூலகர்கள். நூல்களை பகுத்து வகை பிரித்து அடுக்கி பேணுதல், புதிய நூற்சேர்க்கைக்கான தெரிவுகளை முன்வைத்தல், அதற்கான வாய்ப்புகளை உருவாக்குதல், அத்துடன் சமூக சொத்தான நூலக சேர்க்கைகளின் காவலர்களாக இருத்தல், வாசகர்களோடு நேசமுள்ளவர்களாக இருத்தல் என நூலகர்களின் பணி விரிவடைந்துள்ளது. சமகாலத்தின் சவால்கள் இன்னும் இன்னும் அதிக சாத்தியங்களை கோரி அவர்களை நிர்பந்திக்கிறது. பாடசாலை கற்பித்தலும் பல்கலைக்கழக விரிவுரைகளும் கல்விமான்களை உருவாக்கவும் சமூகம்சார் அறிவாளிகளை உருவாக்கவும் நூலகமே இன்றியமையாதது. ஆயினும் ஆசிரியர்களுக்கும் விரிவுரையாளர்களுக்கும் சமூகம் வழங்கும் அங்கீகாரம் மற்றும் கௌரவத்தை அறிவுருவாக்கச் செயற்பாட்டில் முக்கிய பங்கெடுக்கும் நூலகருக்கு கொடுப்பதில்லை. தமிழில் நூலகர்களின் வாழ்வு மற்றும் பணிகள் தொடர்பான நூல்கள் இதுவரை வெளிவந்ததாக அறிய முடியவில்லை. இந்நிலையில் தான் அறிந்த பழகிய ஈழத்து தமிழ்ச் சூழலில் இயங்கிய சமூகம் அவசியம் அறிந்திருக்கவும் நினைவில் பதிக்கவும் வேண்டிய பதிமூன்று நூலகர்களின் பணிகளை உள்ளடக்கி நான் கண்ட ஈழத்து நூலக ஆளுமைகள் எனும் நூலை நூலியலாளர் என். செல்வராஜா எழுதி தமது அயோத்தி நூலக சேவைகள் பிரித்தானிய கிளையால் வெளியிட்டுள்ளார்கள். நூலகராகவும் நூலகவியல் புலமையாளராகவும் நூலகவியல், நூலகங்கள் என்கின்ற கருத்தாக்கம், பட்டியலாக்கம் ஆகியவற்றுக்கான அவரது பங்களிப்பும் சிந்தனைகளும் பதிப்பு மற்றும் வெளியீடு சார் தொழில்நுட்பம் மற்றும் சந்தைப்படுத்தல் தொடர்பில் அவரது ஆலோசனைகளும் வழிகாட்டல்களும், குறிப்பாக ஈழத்தமிழ்ச் சூழலில் அவற்றிலுள்ள சவால்கள், அவற்றை எதிர்கொள்வதற்கான பொறிமுறைகள், இந்திய மேலாண்மையால் ஈழத்து பதிப்புச் சூழல் எதிர்கொள்ளும் நெருக்கடிகள், வாசிப்பினை பரவலாக்கல், கிராமிய நூலகங்கள் என்பதை ஒரு செயற்பாடாக்குதல், புலம்பெயர் புதிய தலைமுறையினரிடம் எமது பண்பாட்டையும் விழுமியங்களையும் பரிமாறிக்கொள்ளல், புத்தக வரலாறு, நூலக வரலாறு, ஆவணக்காப்பகம், அத்துடன் புக்ஸ் அப்ரோட் நிறுவனத்துடனான தொடர்பும் அதனூடாக இலங்கை முழுவதற்கும் அதன் பயனை சென்றடைய செய்கின்றமை என்பவற்றுடன் நூல் தோட்டம் தொகுதிகள், அயோத்தி நூலக சேவைகள், நூலகவியல் சஞ்சிகையின் பதிப்பாசிரியர் மற்றும் எங்கட புத்தகங்கள் இதழின் ஆசிரியர்களில் ஒருவர் என நூலியலின் பல்வேறு விடயங்கள் குறித்து தொடர்ந்து எழுதியும் உரையாடியும் செயற்பட்டும் வருகின்ற நூலியலாளர் திரு என். செல்வராஜா சமகாலத்தின் ஈழத்தமிழ் சமூகத்தின் சிறந்த நூலியலாளராவார். அறுபதுக்கும் மேற்பட்ட நூல்களின் ஆசிரியரான அவரது மனதிற்கு நிறைவை தருகின்ற நூலாக நான் கண்ட ஈழத்து நூலக ஆளுமைகள் அமைந்திருக்கும் என நான் நம்புகிறேன். அவரது முன்னைய பல விடயங்களைப் போலவே இதுவும் தமிழ்ச் சூழலில் முன்னோடி முயற்சியாகும். ஈழத்தமிழ்ச் சூழலில் நூலகவியலின் முன்னோடிகளாக செயற்பட்டவர்களை போர்க்கால நூலகர்கள், போருக்கு பிந்திய சமூக நூலகர்கள் எனவும், பொது நூலக நூலகர்கள், பல்கலைக்கழக நூலகர்கள், பாடசாலை நூலகர்கள் என அவர்களின் சேவையின் தன்மை கருதி இந்நூலில் உள்ளடக்கப்பட்ட நூலகர்களை பொதுமைப்படுத்திக் கொள்ள முடியும். அவ்வகையில் தமிழறிஞர் மர்ஹூம் எஸ். எம். கமால்தீன், செல்லத்துரை ரூபசிங்கம், கலாநிதி வே. இ. பாக்கியநாதன், ரெஜினோல்ட் சபரட்ணம் தம்பையா, சிற்றம்பலம் முருகவேல் ஆகியோர்கள் ஈழத் தமிழ்ச் சூழலில் நூலக உருவாக்கம் மற்றும் நூலகவியலின் முன்னோடிகளான நூலகர்களாக இந்நூலில் அடையாளம் காணலாம். நூலகவியலில் சர்வதேச பல்கலைக்கழகங்களில் புலமைத்துவ கற்கைகளை பெற்ற இவர்கள் தம் கற்றறிந்த புலமையினை தமது சமூகத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற முனைப்புடன் செயற்பட்டவர்கள்.
நூலாசிரியர் உட்பட பிற்காலத்தில் ஈழத்தின் சிறந்த தமிழ் நூலகர்களை உருவாக்கியதுடன் ஈழத்தில் நூலகத்துறையை தொழில் வாண்மையுடையதாக மாற்றியமைக்க அடித்தளம் அமைத்து வளர்த்தெடுத்தவர்கள். தமிழறிஞர் மர்ஹூம் எஸ் எம் கமால்தீன், கலாநிதி வே இ பாக்கியநாதன் ஆகிய இருவரும் பொது நூலகங்களில் பணியாற்றி அவற்றை வளர்த்தெடுத்தவர்கள். செல்லத்துரை ரூபசிங்கம், ஆர் எஸ் தம்பையா இருவரும் பல்கலைக்கழக நூலகங்களில் பணியாற்றி அவை சிறப்பாக உருவாக பங்களித்தவர்கள். அமரர் செல்லத்துரை ரூபசிங்கம் அவர்கள் மொரட்டுவை பல்கலைக்கழக நூலகம் மற்றும் தென்கிழக்கு பல்கலைக்கழக நூலகம் ஆகியவற்றின் உருவாக்கத்திலும் வளர்ச்சியிலும் முக்கிய பங்காற்றியவராவார். அமரர் ஆர் எஸ் தம்பையா அவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் முதல் நூலகராக பணியாற்றியவர். அமரர் சி முருகவேள் அவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை வாண்மை திறன்சார் நூலக செயற்பாட்டுக்குரியதாக மாற்றியதில் முக்கிய பங்களித்தவர். இவர்கள் நூலாசிரியரின் ஆசிரியர்களாகவும் ஆலோசகர்களாகவும் வழிகாட்டிகளாகவும் விளங்கியவர்கள். அமரர் ரோகிணி பரராசிங்கம், திரு ச தனபாலசிங்கம் ஆகியோர் போர்க்கால நூலகர்களாக அர்ப்பணிப்பும் தனிச்சிறப்பும் மிக்க நூலக சேவையை ஆற்றியவர்கள். அவர்கள் பணி உலகளாவிய சமூகத்தின் பாராட்டை பெற தகுதி வாய்ந்தது. ஆயினும் எமது அறிவுச் சமூகம் அதனை செய்ய தவறிவிட்டது. ஈராக்கில் போர் நடைபெற்ற காலத்தில் ஆபத்துக்குள்ளாகும் நிலையில் இருந்த பஸ்ரா நூலகத்திலிருந்து முப்பதாயிரம் நூல்களை அயலவர் உதவியுடன் காப்பாற்றிய ஈராக் நூலகரின் கதையை கொண்ட லைப்ரரியன் ஆஃப் பஸ்ரா, பஸ்ராவின் நூலகர் என்ற நூல் தமிழ், மலையாளம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு அந்நூலகருக்குரிய புகழையும் பெருமையும் தேடித்தந்ததை வாசித்து அறிந்த போது அதைவிட பல மடங்கு போற்றப்பட வேண்டியவர்களாக எமது போர்க்கால நூலகர்களான அமரர் ரோகிணி பரராசிங்கம், திரு ச தனபாலசிங்கம் ஆகியோரது பணி அமைந்திருந்த போதிலும் அவர்களுடைய அர்ப்பணிப்பை சரியாக உணர்ந்து கொள்ளவும் உலகிற்கு அடையாளம் காட்டவும் நாம் தவறிவிட்டோம். ஆகையால் தான் பஸ்ராவின் நூலகர் பற்றி நூல்கள் எழுதி வெளியிட்டு கௌரவப்படுத்திய கேரளமும் தமிழகமும் எமது போர்க்கால நூலகர்கள் பற்றி எதுவுமே தெரியாதுள்ளமையை வேதனையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டியுள்ளது. மிகுந்த பிரயாசையுடனும் பொறுப்புணர்வுடனும் தூர நோக்கோடும் கட்டியெழுப்பப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக சேர்க்கைகள் அமைதிப்படை என வந்த இந்திய இராணுவத்தினர் குளிர்காய எரிபொருளாகவும் உறங்குவதற்கு மெத்தைகளாகவும் பயன்படுத்தப்பட்டு சிதைக்கப்பட்டதுடன் குப்பைகளாக வெளியில் காற்றிலும் வெயிலிலும் நீரிலும் பனியிலும் நைந்து போக விடப்பட்டிருந்த நிலையில் அதில் முப்பத்தி நாலாயிரம் புத்தகங்களை தனது தற்துணிவு மற்றும் சொந்த செலவில் காப்பாற்றியதுடன் மீளவும் யாழ் பல்கலைக்கழக நூலகத்தை கட்டியெழுப்ப துணை புரிந்தவர் அப்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக போர்க்கால நூலகரான அமரர் ரோகிணி பரராசிங்கம் அவர்கள். பல்கலைக்கழகத்திலிருந்து நூல்களை அகற்றி காப்பாற்றியதற்காக ஒழுக்க விசாரணைக்கும் கண்டிப்புக்கும் உள்ளான அவர் பின்னரே அதற்காக யாழ் பல்கலைக்கழகத்தால் பாராட்டப்பட்டார். அரிய பல ஆவணங்கள், தொல்பொருள் சின்னங்கள் உள்ளிட்ட பல நூலகச் சேர்க்கைகளை அழிவுக்குள்ளாக்கிய இந்திய அமைதிப்படையின் யாழ் பல்கலைக்கழக நூலக அழிப்பை பற்றி யாரும் பெரிதாக பேசுவதில்லை.
அந்த வகையில் அமரர் ரோகிணி பரராஜசிங்கம் பற்றிய கட்டுரை வரலாற்று பதிவாக நாம் அவசியம் படித்து அதிகம் பரவல்படுத்தப்பட வேண்டியவற்றில் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றில் பேரினவாதிகளால் நிகழ்த்தப்பட்ட கலாச்சார படுகொலையில் எரிக்கப்பட்ட யாழ் பொது நூலகம் சாம்பலிலிருந்து புத்துயிர் பெற்ற போதும் அதன் சுற்றுப்புறம் தொடர்ந்து சேவையை வழங்க முடியாத யுத்த முன்களமாக மாறியதால் வாசகர்கள் சென்று பயனடைய முடியாத நிலையில் வாசகர்களின் இருப்பிடத்தை நோக்கி நூலகம் இடம்பெயர்ந்து சென்று பல கிளை நூலகங்களாக மாறி முன்னதையிலும் சிறப்பான நூலக சேவையை வழங்கிய யாழ் நூலகத்தின் செயற்பாடுகள் உலகெங்குமுள்ள யுத்தகால நூலகங்களின் செயற்பாடுகளுக்கான எமது அனுபவ கொடை. போர்க்காலத்தின் மிகச் சிக்கல் நிறைந்த கடுமையான காலத்தில் பலமுனை ஆபத்துக்களில் உயிராபத்தை சந்திக்கும் வாய்ப்பு அதிகரித்த நிலையில் அரசியல் ஆயுத அழுத்தங்களின் மத்தியில் ஒரு நூலகராக தனது கடமையை சரிவரச் செய்ய மிகவும் மதிநுட்பத்துடனும் அர்ப்பணிப்புடனும் செயற்பட்டவர் முன்னை நாள் யாழ் பொது நூலகர் திரு ச தனபாலசிங்கம் அவர்கள். மனிதர்களோடு நூலகங்களும் இடம்பெயர்ந்த துன்பியல் பலமுறை எம் காலத்தில் நிகழ்ந்தது. யாழ் பொது நூலகமும் அதற்கு விதிவிலக்கல்ல. அவ்வேளைகளிலெல்லாம் முடிந்தளவு யாழ் பொது நூலகத்தை மீளவும் கட்டியெழுப்ப தன் நூலகர் மற்றும் நூலக உதவியாளர் பணிக்குழாமுடன் பாடுபட்டவர். போக்குவரத்து கடுமையான நெருக்கடிக்குள்ளான காலங்களில் கொழும்பில் புதிய நூல்களை கொள்வன செய்து அவற்றை திருகோணமலை ஊடாக கப்பல் மூலம் யாழ் பொது நூலகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்ததுடன் பல தனியார் சேர்க்கைகளை பெற்று யாழ் பொது நூலக சேர்க்கைகளை வளம்படுத்திய நூலகர் அவர். புத்தகமும் செங்கல்லும் திட்டத்தின் கீழ் யாழ் பொது நூலகம் மீளவும் திருமதி சந்திரிகா குமாரதுங்க அரசால் புனரமைக்கப்பட்ட போது அதன் செயற்பாடுகளில் கடுமையான இராணுவ கெடுபிடிகள், அரசியல் அழுத்தங்களுடன் உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட சூழ்நிலையிலும் அதன் பின்னர் யாழ் நூலக திறப்பு தொடர்பான எதிர்ப்புகள், சர்ச்சைகள் என்பவைகள் அவரது பணிக்காலத்தில் ஓயாமல் அடுத்தடுத்து நிகழ்ந்து கொண்டிருந்த போதிலும் தளராது யாழ் பொது நூலகத்தை துறைசார் நேர்மையுடன் அபிவிருத்தி செய்தவர். பல்வேறு நாடுகளின் அரசுகளிடமிருந்தும் பல்வேறு நிறுவனங்களிடமிருந்தும் பெருந்தொகையான நூல்களையும் உபகரணங்களையும் பெற்று யாழ் பொது நூலகத்தின் நூலக சேர்க்கையை ஒரு லட்சம் வரை உயர்த்தியதுடன் சிங்கப்பூர் அரச உதவியுடன் நூலகத்தின் சிறுவர் பகுதியை இலங்கையின் சிறந்த சிறுவர் நூலக பிரிவுகள் ஒன்றாக அபிவிருத்தி செய்தவர். இன்று யாழ் பொது நூலகம் இலங்கையின் மாதிரி நூலகமாக சிறப்புடன் உள்ளதென்றால் அதற்காக நாம் நூலகர் திரு ச தனபாலசிங்கம் அவர்களுக்கும் அவரது நூலக பணிக்குழாமுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கையின் சிறந்த நூலகர்களில் ஒருவராக கௌரவிக்கப்பட்ட திரு தனபாலசிங்கம் அவர்கள் பணி ஓய்வின் பின்னரும் நூலக மற்றும் சமூக பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். அவரது நூலக பணிக்காலம் சுவாரஸ்யம் நிறைந்த முன்மாதிரியானதுடன் வரலாற்று பதிவாகவும் முக்கியமானது. அதனை அவர் விரிவாக பதிவு செய்ய வேண்டும்.
ஒரு சமூக நூலகராக சுன்னாகம் பொது நூலகத்துடன் தொடர்புள்ள எல்லோரதும் மதிப்புக்கும் நேசத்துக்கும் உரிய நூலகராக கடமையாற்றியவர் திரு க சவுந்தரராஜன் அவர்கள். யாழ்ப்பாணத்தின் சிறந்த நூலகமாக சுன்னாகம் பொது நூலகத்தை மீளவும் அபிவிருத்தி செய்வதற்கு பெறுமதியான சேவையை வழங்கிய அவரது பணிக்காலத்தில் சிறந்த நூலகத்திற்கான விருதுகளை சுன்னாகம் பொது நூலகம் பெற்றது. நூலகத்தினதும் நூலகரினதும் சமூக வகிப்பங்கை சரியாக உணர்ந்து சுன்னாகம் பொது நூலகத்தை சமூகமயப்படுத்தியதில் முன்னின்று உழைத்து அவர் அடிபோட்ட பாதை இன்றைய நூலகர் திருமதி ஜெயலட்சுமி அவர்களது நிர்வாகத்தில் விரிவடைந்து சிறப்பாக செயற்படுகிறது. பணியோய்வின் பின்னரும் சவுந்தரராயன் சமூக நூலகர் என்ற வகையில் தனது வகிபங்கை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றார். பாடசாலை நூலகங்களை மீள ஒழுங்குபடுத்தி அபிவிருத்தி செய்ய ஆலோசகராக செயற்பட்டு வருகின்றார். அமரர் சாமுவேல் ஜோன் செல்வராஜா, அமரர் ஸ்ரீகாந்த லட்சுமி ஆகிய இருவரும் பணிக்காலத்திலேயே மறைந்த சிறந்த நூலகர்கள். மிகச்சிறந்த நூலகவியல் அறிஞர்களாக அவர்களது சேவையை எம் சமூகம் இழந்தது ஒரு துரதிருஷ்டவசமானது. சாமுவேல் ஜோன் செல்வராஜா பொது நூலகராக சிறப்பாக பங்களிக்க தொடங்கிய குறுகிய காலத்திலேயே பேரினவாத காடையர்களால் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார். ஈழத்து தமிழ் நூலகத்துறையை செழுமையாக்கும் கனவையும் அதற்கான தயார்படுத்தல்களுடனான உழைப்பையும் வழங்க தயாராக இருந்த நூலகர் ஒருவரின் சேவையை ஈழத்தமிழ் சமூகமும் நூலகத்துறையும் இன வன்முறைக்கு பலி கொடுத்தது மிகவும் துயரமானது. தமிழில் நூலக விஞ்ஞான அறிஞராக செயற்பட்டுக் கொண்டிருந்தவர் அமரர் ஸ்ரீகாந்த லட்சுமி. நவீன நூலக விஞ்ஞானத்திற்கான துறைசார் நூல்களை எழுதியதுடன் நூலக விஞ்ஞானத்தில் இற்றைப்படுத்தப்பட்ட சிந்தனைகளையும் அறிந்து அவற்றை ஈழத்தமிழ் சூழலுக்குள் கொண்டு வர உழைத்தவர். யாழ் பல்கலைக்கழக நூலகராக சிறப்பாக செயற்பட்ட அவரது பங்களிப்பு சமூக நூலகராக முழுமையாக வெளிப்பட முன்னர் காலம் அவரை எம்மிடமிருந்து பறித்துக் கொண்டது. மும்மொழி சாதனையாளராக ஈழத்து நூலகவியலுக்கு தன் எழுத்துக்களின் மூலம் அதிகம் பங்களித்த நூலகராக எம் பி எம் பைரூஸ் அவர்களின் பணிகள் இந்நூலில் சிறப்பாக குறிப்பிடப்படுகின்றன. மத்திய கல்லூரி நூலகர் க மாணிக்க வாசகர், யாழ் இந்து கல்லூரி நூலகர் பொன்னையா ராசரத்னம் ஆகிய பாடசாலை நூலகர்கள் பற்றிய கட்டுரைகள் இந்நூலில் உள்ளன. பாடசாலை நூலகர்களே வாசகர்கள் முதலில் சந்திக்க வாய்ப்புள்ள நூலகர்கள். அவர்களின் சேவையே தொடர்ந்து வாசகர்கள் நூலகத்தோடு தொடர்பு கொள்ள ஒரு தூண்டுதலாக அமையும். அந்த வகையில் பாடசாலை நூலகர்களின் சமூக பணியை வலியுறுத்துகின்ற கட்டுரைகளாக அவை அமைந்துள்ளன. பொன்னையா ராசரத்னம் அவர்கள் தொடர்பான கட்டுரை அவர் காலத்தில் மாணவராயிருந்த வேதநாயகம் தவேந்திரன் அவர்களால் அரங்கம் மின்னிதழில் எழுதப்பட்டது. பொருத்தமும் அவசியமும் கருதி கட்டுரையாசிரியரின் அனுமதியோடு இந்நூலில் சேர்க்கப்பட்டுள்ளது. தம் துறைகளில் இன்றியமையாத வகிபாகம் வகிக்கின்ற நூலகர்கள் தொடர்பில் எழுத்தாளர்கள், கல்வியாளர்களின் பாராமுகத்தின் மத்தியில் ஈழத்தமிழ் சமூகம் அவசியம் நினைவில் பதிக்க வேண்டிய பதிமூன்று நூலகர்களையும் அவர்களின் பணிகளின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துகின்ற நூலாக இது அமைந்திருக்கின்றது. மட்டக்களப்பு நூலகத்தில் பணியாற்றிய நூலகர் வித்யாசாகர், திருகோணமலை பொது நூலகத்தை போர்க்காலத்தில் அபிவிருத்தி செய்த நூலகர் சே. சிவபாசுந்தரம், யாழ் நூலக எரிப்பின் போது யாழ் பொது நூலக நூலகராக இருந்து எரிக்கப்பட்ட யாழ் நூலகத்தை சாம்பலிலிருந்து உயிர்ப்பிக்கும் நடவடிக்கை ஒத்துழைப்பு வழங்கிய நூலகர் திருமதி ரூபவதி நடராஜா போன்று நாம் அறியவும் பதிவு செய்ய வேண்டிய நூலகர்கள் இன்னும் நிறையவே உள்ளார்கள். அந்த வகையில் அவசியம் எழுதப்பட வேண்டிய நூல்களுக்கான முன்னோடியான சிறப்பான நூலாகவும் இது அமைகிறது. உங்கள் வாழ்வில் நீங்கள் சந்தித்த, உங்கள் தேடலுக்கு வழிகாட்டியாக இருந்த நூலகர்கள் பற்றிய மனப்பதிவுகளை மனம் திறந்து எழுத்தில் வடிக்க முன்வந்தால் அதன் பிரதி ஒன்றினை எனக்கும் அனுப்பி உதவுங்கள். அடுத்து வெளிவர இருக்கும் இரண்டாம் பாகத்துக்கு உதவியாக இருக்கும் என்ற நூலாசிரியரின் வேண்டுகோளுக்கு நாம் அவசியம் செவிசாய்க்க வேண்டும்.